கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களின் பொழுது தேசிய மக்கள் சக்தியானது தாங்கள் கொண்டிருந்த நிலைப்பாடுகள், தாங்கள் முன்வைத்த சில விடயங்களிலிருந்து முன்னுக்கு முரணாக முற்றுமுழுதாக மாறுபட்ட நிலைப்பாடுகளை எடுத்திருப்பதை நாங்கள் ஒவ்வொரு இடத்திலும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சுயேட்சை குழுவை சார்ந்தவர்கள் எல்லோரும் ஏற்கனவே இருக்கின்ற ஊழல் கட்சிகளிலிருந்து வந்தவர்கள் தங்களுக்கு வேறு சில லேபிள்களை ஒட்டிக்கொண்டு மீண்டும் சுயேட்சை குழு என்ற போலியான பெயரில் இந்த திருடர்கள் வந்திருக்கின்றார்கள் என்று ஹரணி அமரசூரிய அவர்கள் கடந்த காலங்களில் தெரிவித்திருந்தார். பின்னர் சிறிது காலத்தின் பின்னர் டில்வின் சில்வா கூறும் பொழுது சுயேட்சை குழுக்களில் தேர்தலில் நிற்பவர்கள் நல்லவர்கள், அவர்களோடு நாங்கள் இணைந்து செயற்படலாம் என்ற ஒரு வேறுபட்ட கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிடும் பொழுது எங்களுக்கு எதிர்க்கட்சிகளே கிடையாது, எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் அனைவரும் திருடர்கள், எங்களை விட திறமையாக செயற்பட்டால், எங்களை விட நல்லவர்களாக இருந்தால்தான் அந்த இடத்துக்கு வர முடியும், அதன் அடிப்படையில் மக்கள் எங்களுக்கு தந்திருக்கின்ற ஆணையின் அடிப்படையில் நாங்கள் யாரோடும் சேரப்போவதில்லை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இப்படி கூறிக்கொண்டிருந்தவர்கள் ஒரு கட்டத்தின் பின்னர் ஏனைய கட்சிகளிலும் கூட நல்லவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் எங்களுக்கு ஆதரவு தந்தால் ஏற்றுக்கொள்வோம் என்பது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்தார்கள். அதன் பின்னர் கட்சிகளோடு இன்று எந்தவித வெட்கமும் இல்லாமல் இணைந்திருக்கின்றார்கள். மலையகத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், மலையக தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மலையக மக்களினுடைய அடுத்த கட்ட நகர்வை, அபிவிருத்தியை, உரிமையை எந்த வகையிலும் பெற்றுக் கொடுக்க திராணியற்ற ஒரு குழுவாக தங்களை ராஜாக்களாக வைத்துக்கொண்டு மக்களினுடைய இரத்தத்தை உறிஞ்சி அரசியல் செய்து கொண்டிருந்த இந்த தொண்டமான் குழுவினர் எவ்வளவு மோசமானவர்கள் என்பதை கிட்னன் செல்வராஜா மற்றும் அம்பிகா போன்றவர்கள் கடந்த காலங்களில் தேர்தலில் நிற்கும் பொழுதெல்லாம் எடுத்து கூறிக்கொண்டிருந்தார்கள். மக்களுக்கு சாராயத்தை கொடுத்து இந்த மக்களை நாசமாக்கி இருக்கிறார்கள், வாக்குகளை பெறுவதற்காக என்னவும் செய்கின்றார்கள், ஊழல் செய்கின்றார்கள் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்கள். இதற்கு ஒருபடி மேலே சென்று செந்தில் தொண்டமான் திருகோணமலையில் ஆளுநராக இருந்த காலத்தில் அங்கு அவர் ஊழல் செய்தார் என்று நேரடியாக அருண் ஹேமச்சந்திராவால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றார். அருண் ஹேமச்சந்திரா அதற்கு வழக்கு தொடுக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார், போலீசில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். எனவே தொண்டமான்கள் சார்ந்த NPPயினுடைய நிலைப்பாடு என்பது மிகவும் ஒரு 100% அடுத்த பக்கத்திற்கு மாறி இருக்கின்ற தற்பொழுது. இன்று அவர்களோடு இணைந்து ஆட்சி அமைப்பது என்பது அவர்கள் கடந்த காலங்களில் செய்த ஊழல்களுக்கு என்ன பதில் என்பதுதான் எங்களுடைய முதலாவது கேள்வி. அடுத்தது, மலையக மக்கள் மிக நீண்ட காலமாக தங்களுடைய ஒரு எதிர்காலத்தை நோக்கி, தங்களுடைய உரிமையை நோக்கி பல கேள்விகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒரு உரிமை போராட்டம் இருக்கின்றது, தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனை இருக்கின்றது, காணி பிரச்சனை இருக்கின்றது, காணி உரிமை பிரச்சனை இருக்கின்றது, இந்த தொழிலாளர் காங்கிரஸ் செய்த ஊழல்களுக்கு பதில் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த பக்கத்தில் அவர்களோடு கூட்டணி அமைத்து, தொண்டமான்களோடு கூட்டணி அமைப்பதென்பது, அவர்களோடு கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பதென்பது மக்களை முற்றுமுழுதாக ஏமாற்றுகின்ற செயல், மக்களை நடுத்தெருவில் விடுகின்ற ஒரு செயல். இப்படியான செயற்பாட்டை செய்வதற்காக மக்கள் இவர்களுக்கு வாக்களித்தார்கள். இப்படியான செயற்பாட்டையா இவர்கள் தொடர்ச்சியாக மாற்றம் என்கின்ற அந்த வரையறைக்குள் வைத்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு இருக்கின்ற முக்கியமான கேள்வி. அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், பிள்ளையான் என்கின்ற நபர் கிழக்கு மாகாணத்திலே ஒரு பிரிவினை அரசியல், முஸ்லிம்களுக்கு எதிரான அரசியல், தமிழ் மக்களுக்கு ஒவ்வாத அரசியல், பிரதேசவாதம், ஊழல், இப்படியான பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு அரசியலை செய்து கொண்டிருப்பவர் தான் பிள்ளையான். இன்று பிள்ளையான் கொலை குற்றச்சாட்டிலே பயங்கரவாத தடை சட்டத்திலே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த பிள்ளையானுடைய கட்சிக்கு ரகசிய வாக்கெடுப்பினூடாக 12 வாக்குகள் கிடைத்திருக்கின்றது. வெறும் 7 உறுப்பினர்களை மட்டுமே கொண்ட பிள்ளையானுடைய கட்சிக்கு எப்படி 12 கிடைத்தது என்பதை நாங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக 3 தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஆதரவு அளித்திருக்கின்றார் என்பது பரவலான குற்றச்சாட்டு. மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய ஏனையவர்கள் பரவலாக குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடாது என்பதற்காக பிள்ளையானுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி எடுத்திருப்பதாக பரவலான குற்றச்சாட்டு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தென்னிலங்கையில் எடுத்துக்கொண்டால் ஏனைய அனைத்து கட்சிகளுடனும் திலித் ஜெயவீர ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அன்டிஜன், இன்னும் பல ஊழல் வழக்குகளில் எத்தனையோ விடயங்களை முன்வைக்க வேண்டியிருந்து அவரை கைது செய்ய வேண்டிய நிலையில் இருக்கின்றார். எத்தனையோ ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அப்படி ஊழல் குற்றச்சாட்டுகள் இருப்பவர்களோடு ஊழலை அழிக்கப் போகின்றோம், மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றோம், திருடர்களோடு சேரமாட்டோம் என்று சொன்னவர்கள் எந்த அடிப்படையில் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது எங்களுடைய கேள்வி. அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், மொட்டு கட்சியுடனும் ஒரு இடத்தில் ஒரு உறுப்பினருடனும் சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான செயற்பாடுகள் தொடருமாக இருந்தால், அல்லது இந்த செயற்பாடுகள் எதற்கான ஆரம்ப புள்ளியாக இருக்கின்றது என்றால், இவர்களால் சொன்ன எந்த விடயத்தையும், குறிப்பாக குறைந்தபட்சம் ஊழல் மோசடிக்காரர்களை கூட பிடித்து அவர்களுக்கு தக்க தண்டனைகளை வழங்க முடியாத ஒரு நிலையில் இன்றைக்கு இருக்கின்றார்கள். இன்று ஊழல் குற்றச்சாட்டில் கைதாகி கொண்டிருப்பவர்கள் எல்லாம் கடந்த காலங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டவர்கள். ஆனால் நீதித்துறை சிறப்பாக செயற்படுவதால் அவர்கள் செல்கின்றார்கள். ஆனால் இதே போன்று தொடர்ச்சியாக இடம்பெறுமா? ஏனைய ஊழல்வாதிகள் எத்தனை பேரோ இருக்கின்றார்கள், நீண்டகால குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, மக்களுடைய உரிமைசார் பிரச்சனைகள் இருக்கின்றது, இதற்கெல்லாம் பதில் இருக்கின்றதா என்ற கேள்வியினூடாகத்தான் நாங்கள் இந்த விடயத்தை அணுக வேண்டும். எனவே இவற்றிற்கான சரியான பதில்களை தராமல் உள்ளூராட்சி சபைகளில் தங்களுக்கு ஏற்றாற்போல் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களோடு ஆட்சி அமைப்பதென்பது இதற்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவாகட்டும் மஹிந்த ராஜபக்சவாகட்டும் எப்படி தாங்கள் அதிகாரத்தில் இருப்பதற்காக யாருடன் வேணுமென்றாலும் எந்த ஒரு தயவு தாட்சணியமும் இல்லாமல், எந்த ஒரு கொள்கை பிடிப்பும் இல்லாமல் யார் தங்களுக்கு ஆதரவு தந்தாலும் அவர்களை இணைக்கின்றதும் அவர்களோடு சேர்ந்து செல்கின்றதும் அவர்களை ஊழலிலிருந்து காப்பாற்றுவதும் போன்ற இந்த பழமையான இந்த அரசியல் நரி தந்திரத்தை இன்று NPPயும் கடைபிடிக்கின்றதா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. இந்த நாட்டை ஒரு சிறந்த மாற்றத்திற்கு இட்டுச் செல்வதும், ஒரு மாற்றத்திற்கான அடித்தளத்தை இடுவதும், மாற்றத்தை நோக்கி பயணிப்பதும் என்பது ஒரு நீண்டகால அவா மக்களினுடைய போராட்டம். காலி முகத்திடலில் இடப்பட்ட அரகல என்கின்ற போராட்டத்தின் போது மக்கள் முன்வைத்த பிரதானமான கோரிக்கை இந்த நாட்டினுடைய ஊழல், இந்த நாட்டின் ஒரு பொறிமுறை மாற்றம் என்பன ஏற்பட வேண்டும் என்று, சிஸ்டம் சேஞ்ச். இந்த பொறிமுறை மாற்றத்தை வேண்டி நின்றவர்களுக்கு இன்று என்ன வகையான பொறிமுறை மாற்றம் கிடைத்திருக்கின்றது? பொறிமுறையில் ஏதாவது நவீன மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றதா? ஏன் NPP-யினரால் சரியான கொள்கைகளில் ஒரு நிலையாக பயணிக்க முடியாமல் இருக்கின்றது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் முன்னரிருந்தே நாங்கள் வைக்கின்ற பிரதான குற்றச்சாட்டு முன்னுக்கு முரணாக பேசுவது, முதல் ஒன்றை மக்களுக்கு கூறிவிட்டு பின்னர் அதற்கு முரணாக செயற்படுவது, சொன்ன விடயங்களுக்கு எதிராக செயற்படுவது, சொன்ன விடயங்களை செய்யாமல் இருப்பது போன்ற இந்த அரசியலில் மோசமாக இருக்கக்கூடிய விடயங்களை தொடர்ந்து நாங்கள் NPP-யினரை நோக்கி கேள்விகளாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். சொன்ன விடயங்களை செய்யுங்கள் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். அதுதான் வெளியிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு எதிர்த்தரப்பாக எங்களுடைய பிரதான வேலையாக இருக்கின்றது. ஆனால் இன்று அதையெல்லாம் தாண்டி எத்தனையோ ஒரு சில விடயங்கள் நல்ல விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இன்று ஒரு மோசமான நிலைக்கு NPP-யினர் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு ஆரோக்கியமான அரசியலை இங்கு உருவாக்காது என்பதை நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த முறை உள்ளூராட்சி சபைகளில் எங்களுடைய 16 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் யாருக்கும் ஆதரவளிக்காமல் ஒரு நடுநிலைமையைத்தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆதரவை வேண்டி நின்ற தரப்புக்கு கூட நாங்கள் ஆதரவளிக்கவில்லை. ஏனென்றால் கொள்கை சார் விடயங்களில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றோம். கொள்கைகளை மக்களுக்கு தெரிவித்து அந்த கொள்கையின் ஊடாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய கொள்கை வழி நின்று இந்த கொள்கை முரணாக செயற்படுகின்ற NPP-யினரை எதிர்த்து கொண்டே இருப்போம். அந்த எதிர்க்கின்ற விடயங்களுக்கான காரணங்களை நாங்கள் அவருக்கு சிறந்த தெளிவூட்டலினூடாக மக்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டிருப்போம். இந்த நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பிலிருந்து இவர்கள் விலகும் பொழுது அதற்கான பதிலை கூறியே ஆக வேண்டும். நன்றி.